ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ வந்து. சும்மா ஷார்ட்ஸ் மட்டும் அப்பப்போ போட்டுட்ருக்கேன். ஏன்னா எனக்கு ஒரு ரெண்டு நேரத்துலேருந்து இன்னைக்கு காலைல எந்திரிச்சதுலேருந்து யூடியூப்பை பார்த்தா தேவையில்லாமல் வந்து சுமதி பாப்பாவை பற்றி ரொம்ப அசிங்க அசிங்கமாக ஒரு கேடுகட்ட ஜென்மம் வந்து நியூஸ் பேட்டி கொடுத்துட்டு இருக்கு. அது மைக் இருந்தால் என்ன வேணாலும் பேசிடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கு, கேட்க ஆள் இல்லைன்னு. நீ மற்றவங்கள பேசுற வைக்கிற அதெல்லாம் வந்து மக்களுக்கு தெரியும், யாரு எப்படி என்ன ஏதுன்னு. சம்மந்தமே இல்லாம ஒரு பிள்ளை வளர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அவளுக்கு வந்து ஒரு குழந்தை இருக்கு. அந்த குழந்தைக்காக வந்து அவர் நிறைய உழைக்கிறார், நிறைய ஹார்ட் ஒர்க் பண்றா. அவ வந்து கார் வாங்குறா, அவளோட லைஃப் ஸ்டைல் வேற மாதிரி இருக்கு. அது எப்படி அந்த பொண்ணு வந்து தப்பா பேசி, சாரி ட்ரைபேட் எடுக்கல வேற, தேவையில்லாம தப்பா பேசுறது. அந்த பொண்ணு வந்து ஏதோ காலேஜுக்கு வந்து கெஸ்டா போறனால அங்க இருக்கிற பிள்ளைங்க நம்பர்லாம் வாங்கி கொடைக்கானல் வாயில கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லாம தான் நான் வந்து மாலையும் கழுத்துமா இருக்கேன். நான் எதுவும் ரொம்ப இல்லைன்னா வேற மாதிரி நான் பேசுவேன், எதுவுமே பேசக்கூடாதுன்னு இல்லை. ஏன்னா தேவையில்லாத உனக்கு முதல்ல என்ன தகுதி இருக்கு அந்த பொண்ணை பத்தி பேசுறதுக்கு? என்ன தெரியும்? நானும் அதே மதுரை தான். அந்த பிள்ளைய பத்தி தப்பா இருந்திருந்தா எங்களுக்கு தான் இல்ல வேற யாருக்கும் தெரியாம வெளியே வந்திருக்காதா? நீ பாத்தியா? நீ எல்லா பேரையும் சொல்லுவ, ஆனா வந்து எல்லாருமே அப்படி அப்படின்ட்டு எல்லா மீடியாக்காரங்க வேணா எல்லாம் நம்புவாங்க, அவங்களோட சேனலுக்காக வேணா என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஆனா சம்பந்தமே இல்லாம தப்பே பண்ணாத ஒரு பொண்ணு மேல நீ அநியாயமா பழி போட்டுக்கிட்டு அந்த பாவத்தெல்லாம் வாங்கிட்டு போயிடாத. நீலாம் என்ன சாவு சாவுன்னு எனக்கு தெரியல சத்தியமா. அது வந்து இப்போ பெரிய ஒரு இது. நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற மைக் இருந்தா காசு இருந்தா என்ன வேணாலும் பண்ணிட்டு போலாம். இப்ப 4-5 சேனலுக்கு வந்து பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கிற இன்னைக்குதான் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா வந்துகிட்டு இருக்கு. இப்ப ஒரு நியூஸ்ல போட்டது அப்படியே வந்து அப்படியே அப்படியே ஒரு 4-5 சேனல் வந்து கூப்பிட்டு எல்லாமே இது பண்றானுங்க. அந்த பிள்ளைய பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்ன இருக்குது? அதுல வர கமெண்ட்ல வந்து எனக்கு அப்பவே தெரியும் அந்த அவ வந்து ஒரு இது அப்படி இப்படின்னு. நான் கேக்குறேன், அந்த மாதிரி கமெண்ட் பண்றவங்களுக்குலாம் உன்னோட தங்கச்சியோ இல்ல உங்க அக்காவோ வந்து இப்படி புருஷனை இழந்து தனியா வந்து இவ்வளவு முன்னேறி கஷ்டப்பட்டு எல்லா இடத்துலயும் போய் விருது வாங்கி எல்லா இடத்துலயும் அவார்டு வாங்கி எல்லா இடத்துலயும் கெஸ்டா போய் எல்லாத்துக்கும் போற அந்த பிள்ளை. அப்படி போற பிள்ளைய எவனாவது தப்பா பேசிட்டா நீங்க பாத்துக்கிட்டு ஆமா ஆமா நான் அப்படிதான் நினைச்சேன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்களா? உங்க தங்கச்சியா இருந்தாலும் உங்க அக்காவா இருந்தாலும். ஏன்னா அந்த பிள்ளைய கேட்கறதுக்கு யாரும் இல்ல. ஏன்னா வந்து புருஷன் இருந்திருந்தாலும் பரவாயில்ல, இப்ப புருஷனை இழந்துட்டு தனியா வந்து அந்த பிள்ளை வந்து உண்மைன்னு சொல்றேன், அவ அவ்வளவு கஷ்டப்பட்டு முன்னேறி வந்திருக்கிறா. அப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசாட்சி வருது? எனக்கு ஒண்ணும் புரியல. ஏமா நீ வந்து பெரிய லாடு லபக்குதாசா இருந்துக்க, எப்படி வேணாலும் இருந்துக்க, நானும் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்து உட்காந்துருக்கிறவதான். குடும்பம் குடும்பம் குடும்பம்னு அப்படியே எல்லாரும் அவங்கவுங்க இதுல லெவல்ல இருந்துட்டு இருக்காங்க. அந்த பிள்ளை ஒரு குடும்பமா அந்த குழந்தைக்காக அவ உயிர் வாழ்ந்துகிட்டு இருக்கா. அவளோட சம்பாத்தியம் யூடியூப் இன்ஸ்டாகிராம்னு நிறைய ப்ரொமோஷன் வீடியோ போடுறா, நிறைய சம்பாதிக்கிறா. அவ கார் வாங்கினா அவ மாசம் மாசம் டியூ கட்ட போறா. அவ படத்துக்கு போன படத்துல போய் நடிக்கிறானா அவ சம்பாரிச்சு அவ பிள்ளைக்கு இது பண்றா. இதுல உங்களுக்கு எதுக்கு எரிச்சல் வருது? எனக்கு இதுல வந்து பார்க்கும்போது எப்படியாப்பட்ட கேவலமான ஒரு உலகம், ஒரு பொண்ணு வந்து தனியா வந்து இவ்வளவு தூரம் வந்திருக்கா அப்படின்றப்ப நியூஸ்ல எல்லாம் வந்து அந்த பிள்ளைய வந்து பேசும்போது உதயா சுமதியா உதயா சுமதியா ஏண்டா எதுலாச்சும் அதுல நிறைய பேர் வந்து எல்லாமே வந்து பாசிட்டிவாகவும் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. பாதி பேர் ஒரு 20% 30% வந்து ஆமாமா நான் அப்பவே நினைச்சேன், என்ன அப்பவே நினைச்ச, உன் தங்கச்சி எல்லாம் போவாங்கன்னா. இந்த மாதிரிலாம் பேசாதீங்கடா. நீங்களாம் இந்த ஜென்மத்திலே எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு செத்து போவீங்க. எதுவுமே நடக்காதது ஒன்றும் இல்லை. தேவையில்லாம ஒருத்தவங்களை பத்தி தெரியாம புரியாம மைக் இருக்குன்னு எவ்வளோ ஒருத்தி பேசுறான்ட்டு தேவையில்லாம பேசாதீங்க, சரியா? எனக்கு ஒரு டீ ஆறிது. இதுக்கப்புறமும் இல்லை, இப்போ ஒன்றும் இல்லை. நிறைய பேர் வந்து அது இது உண்மையா இல்லைன்னா ரிப்ளை பண்ணலையா, எதுக்கு கொடுக்கணும், எதுக்கு அந்த பிள்ளை ரிப்ளை கொடுக்கணும், உங்களுக்குலாம் என்னத்துக்கு ரிப்ளை கொடுக்கணும்? அந்த பிள்ளை வந்து ஐயோ நான் அப்படி இல்லை, நான் இது பண்ணல அப்படின்னு எதுக்கு ரிப்ளை கொடுக்கணும்? அவ ரிப்ளை கொடுக்க மாட்டா. அவ அதுக்கு சட்டத்துக்கு ரீதியா என்ன பண்ணணுமோ அதை அவ ஆக்ஷன் எடுப்பா. உங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது உண்மையா இருக்கும் பொய்யா இருக்கும், அதனால அவ கண்டுக்காம இருக்கா. அவளோட ஃபாலோவர்ஸ் எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க. இது என்ன சில்லற, இது கேவலமானது. இது ஊர்ல இருக்கிற எல்லாத்தையும் புடிச்சு புடிச்சு இழுத்துக்கிட்டே இருக்கும். அந்த பிள்ளை வந்து இதுக்கெல்லாம் பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கணுமா? அவளோட லெவல் வேற. நான் சொல்றேன், அவளோட இதுல இருந்து நான் சொல்றேன். நான் அவ ரிப்ளை எல்லாம் கொடுக்க மாட்டா யாருக்கும். என்ன பண்ணணுமோ அதை வந்து இல்லீகலா என்ன பண்ணணுமோ போலீஸ் மூலியமா எப்படி ஹேண்டில் பண்ணணுமோ அதை அவ பண்ணுவா. இதுல வந்து அவ வந்து இதுல ஒரு தடவை வந்து அந்த பொண்ணு வந்து பதில் கொடுக்க ஆரம்பிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க கமாண்ட்ல 1008 கேள்வி கேட்பீங்க, 2000 கேள்வி கேட்பீங்க. இதுக்கெல்லாம் அந்த பிள்ளை பதில் சொல்லிட்டு இருந்தா அந்த பிள்ளை பிள்ளைய பார்க்க வேணாம், அவ சம்பாதிக்கிற பொழப்ப பார்க்க வேணாம். அவ லைவ் ஒரு சேனல் எடுத்துக்கோங்க. இப்ப வந்து அந்த பிள்ளையோட வந்து யூடியூப்ல வந்து ஒரு ஷார்ட்ஸ் போட்டா 1 லட்சத்துக்கு மேல போகும். இப்போ ஒண்ணு குதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க, இதோட ஷார்ட்ஸ் போட்டா மிஞ்சி போனா ஒரு 20,000 25,000 அவ்வளவுதான் வியூஸ் போகும். அதனால 1 லட்சம் 2 லட்சம் 10 லட்சம் பெருசா, இல்ல 10,000 5,000 இல்ல 2,000 3,000 பெருசா, நீங்களே யோசிச்சு முடிவெடுங்க, சரியா? அதுக்காக வளர்ந்து வர பிள்ளைய புரிஞ்சு அனாவசியமா வந்து பழி போடாதீங்க. எனக்கு ரொம்ப மூச்சு வாங்குது. சாயந்தரமா வேணா லைவ் வரேன், லைவ்ல உட்காந்து பொறுமையா பேசலாம். 6 மணிக்கு லைவ் வரேன், சாமி கும்பிட்டுட்டு அப்போ வந்து பொறுமையா பேச. ஏன்னா இதுக்கப்புறமும் நான் வந்து இது மீடியாவில வந்து ஏற்கனவே வந்து சொல்லும் போது நான் வந்து விட்டுட்டேன். ஏன்னா வந்து நானும் அந்த பொண்ணை பார்த்திருக்கேன், அவ என் பொண்ணு மாதிரிதான், அவளே தான் என் பொண்ணு தான், சரியா? என் பொண்ணோட ஹைட்டு உடம்பு அதே மாதிரி தான். அந்த பிள்ளைக்கு எதுனா ஒரு பிரச்சனைனா நான் கேட்க தான் செய்வேன். நான் இங்க ஒருத்தி இருக்கேன், யாருமே கேட்க அவ பதில் சொல்ல மாட்டா, யாருக்கும் ரிப்ளை பண்ண மாட்டா. நான் சொல்லுவேன். இன்ன வரைக்கும் நான் பேசுனது கூட கிடையாது. நான் இப்ப இதை மீடியால பார்த்துட்டு நான் மறுபடியும் மனசு கேட்காம என்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்துறேன். அவளை பத்தி பேசினா இதுக்கப்புறம் வேற மாதிரி அது எடுக்கிறது எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுக்கப்புறமும் நீ வந்து இன்னும் இன்னும் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு வாரம் 10 நாள் பேசிட்டே இருப்பியா? அடுத்த டார்கெட்டு எப்பவும் போல குலைச்சிட்டு இருக்கிற மாதிரி மத்தவங்கள பத்தி குலைச்சிக்கிட்டு இருப்ப. அவ்வளவுதானே உன்னோட வேலை. அதுக்காக எதுக்கு அவளோட பேரை வந்து இழுக்கிற? நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா சொல்லு? தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பிரச்சனையில போய் நீயே வந்து மாட்டிக்கிற. நான் தேவையில்லாம அதை வந்து இல்ல நாங்க என்ன ப்ரூஃப் என்ன இல்ல எனக்கு புரியல, என்ன ப்ரூஃப் வச்சிருக்கிற நீ அந்த பொண்ணை பத்தி? நீ வந்து பாத்தியா?
அம்மா, முதல்ல அவங்கவுங்க முதுகுல இருக்கிற அழுக்க கழுவுங்க, தொடங்க. அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்து சமுதாயத்தை சீர்கழிச்சு சமுதாயத்தை கெட்டு போகுது அப்படின்ட்டு. ஏற்கனவே வந்து சமுதாயத்துக்காக குரல் கொடுத்தவ தான் நானும். அப்படியே எல்லாமே அடக்கி உக்காந்துருக்கும். ஏன்னா வந்து சமுதாயத்துல இப்படிதான் நடக்கும் இப்படிதான் நடக்கும்னு தெரிஞ்சிடும். ஆனா தப்பே செய்யாத ஒருத்தவங்க மேல தப்பு போட்டு பழிய போட்டு நாலு மைக்கு முன்னாடி உட்காந்து பேசிட்டா அதெல்லாம் பார்த்துட்டு போற அளவுக்கு நான் வந்து கேவலமான ஆள் கிடையாது. அது தெரிஞ்சு பழகுன ஒரு கேரக்டரை பத்தி பேசுறாங்க அப்படின்றப்ப இதெல்லாம் வந்து என்னால ஜீரணிச்சுக்கவே முடியாது. அதனால வந்து ஒரு அளவுக்கு தாம்மா இருக்கு. நீ வந்து பேசு, நீ என்னென்ன பேட்டி கொடுக்கணுமோ குடு, அதுக்கு எப்படி ஆக்ஷன் எடுக்கணுமோ அதுக்கு அங்க நடந்துகிட்டு தான் இருக்கும். அதுக்காக வந்து மீடியாவில வந்து கேமரா முன்னாடி வந்து அந்த பொண்ணு வந்து ரிப்ளை கொடுக்கணும்ட்டு அவசியமே கிடையாது, அவசியமும் இல்லை. சரிங்களா? அந்த பிள்ளைக்குன்னு ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க, அந்த பிள்ளைக்குன்னு ஒரு தனி கூட்டம் இருக்கு, அவங்க பாத்துக்குவாங்க. அந்த பிள்ளை மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்கன்னு தெரியும். நீ என்னதான் வந்து இது பண்ணாலும் ஒன்னும் வேலைக்காகாது. சரியா? சாயந்தரம் ஈவினிங் நான் லைவ் வரேன். நான் அப்போ வந்து உங்கள்கிட்ட பொறுமையா பேசுறேன். எல்லாருக்கும் பாய்.